அனைவருக்கு வணக்கம் சற்று உங்களுடைய முக்கிய அறிவிப்பின்படி உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாக இளமை இப்ப நம்ம பிரீஃபா மறுக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் இந்த வீடியோ பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் வங்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு போது இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் இதன்படி அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் கன மிக கனமை கொட்டி தீர்க்கினார் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தென்கிழக்கு வங்கடல் மற்றும் பூமத்திய ரோகையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கடல் பகுதியில் நகரும் என தற்போது கணிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை மிக கனமழை கொட்டியிருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை மறுதினம் கனமல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனவு மிக கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர் ராமநாதபுரம் சிவகங்கை திருச்சி அரியலூர் கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு நாளை மறுதினம் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அன்றை நாட்கள் கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனாமல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் அரியலூர் திருவாரூர் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்றை நாட்கள் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அண்டை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் தென் தமிழகத்தில் குறிப்பாக கடலோர பகுதியில் மன்னார் வேடா மற்றும் குமரிடல் பகுதியில் சிறவழி காட்டு மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகின்றனர் தற்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் தமிழக கடலோர பகுதி மன்னார் வேடா குமரடல் குமரடெல் போதியில் காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து மைல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்பால் மீனவர்கள் அப்போதைக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்